Hello friends, welcome to my channel. Already முயற்சியின் மகிமைன்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவோட செகண்ட் பார்ட் வீடியோ தான் இந்த வீடியோ. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு Chromatoons ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. Chromatoons app ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் let start click பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் டூ பாக்ஸ் இருக்கும், ரெண்டு டிக் பண்ணிக்கோங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக வேறு ஏதாவது ஸ்க்ரீன் ரெக்கார்டு வச்சுருந்தீங்கனாலும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த டூ பாக்ஸையும் டிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. இங்கே கேரக்டர் சிம்பிள் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு உங்களோட ஸ்டோரியில் என்னென்ன கேரக்டர் இருக்கோ அந்த கேரக்டர்லாம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஊர் பொதுமக்கள் இருக்கிற மாதிரி வேணும். அதுக்கு ஒரு நாலு கேரக்டர் செலக்ட் பண்ணிக்கிறேன். நான் நாலு கேரக்டர் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இப்போ ஓகே கொடுத்துருங்க. இங்கே ப்ளஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஃப்ளிப்புன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஓகே. நெக்ஸ்ட்டு சேம் இந்த கேரக்டருக்கும் அதே மாதிரி கொடுத்துக்கோங்க. ஃப்ளிப் கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு இந்த கேரக்டருக்கு கொடுத்துக்கோங்க. இந்த கேரக்டருக்கு கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பேசுகிற மாதிரி இருக்கு இல்லையா, அதை மாற்றணும். இங்கே ப்ளஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அட்டாக் வித் ப்ராப் ஒன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. இது எதுக்காக கொடுக்குறோம்னா அமௌண்ட் கையில் வாங்குற மாதிரி கொடுக்குற மாதிரி வேணும். அதுக்காக இந்த ஆக்ஷன் கொடுத்துருக்கேன். இங்கே மூணு பேர்த்துக்கு ஐடியலில் இருக்கணும். இங்கே ப்ளஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. டிஃபால்ட் மூவில் வந்து ஏதாவது வேறு ஆக்ஷன் கொடுத்துட்டு திரும்ப ஐடியல் கொடுத்தீங்கன்னா பழைய மூமெண்ட்டுக்கு வந்துடும். இப்போ ஓகே கொடுத்துருங்க. இப்போ உங்களை பார்க்குறதுக்கு வாங்குற மாதிரி இருக்கும். வாங்குற மாதிரியும் தெரியும், கொடுக்குற மாதிரியும் தெரியும். ஓகேங்களா? இப்போ இதை க்ரீன் ஸ்க்ரீனில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இங்கே இங்கே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. க்ரீன் பிஜின்னு இருக்குல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஓகே. இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் தனித்தனியாக ரெக்கார்ட் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், இப்படி ஒரே ரெக்கார்டாக பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இது எப்படி ரெக்கார்ட் பண்ணுறதுனா இங்கே ரெக்கார்டுன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதை கம்ப்ளீட் பண்ணுறது எப்படின்னா இங்கே குரோமோட்டோன்ஸ் வாட்டர் மார்க் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட் ஆயிரும். இதில் ரெக்கார்ட் ஆகலைன்னா உங்கள்கிட்ட இருக்க ஸ்க்ரீன் ரெக்கார்டில் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் உங்கள்கிட்ட இருக்கிற ஸ்க்ரீன் ரெக்கார்ட் மட்டும் ஆன் பண்ணிவிட்டு ரெக்கார்ட் பண்ணிங்கன்னா அந்த ப்ளஸ் எல்லாம் விழும். அதனால் என்ன பண்ணணும்னா இந்த ரெக்கார்ட் இருக்கு இல்லையா, இதையும் ஆன் பண்ணிவிட்டு அதையும் ஆன் பண்ணிக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு கம்ப்ளீட் ஆகும்போது இங்கே ப்ரெஸ் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா இதுலேயும் கம்ப்ளீட் ஆயிரும், அதுலேயும் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த மூமெண்ட் என்னெல்லாம் இருக்குதுன்னு பாருங்கள். ராமுங்கிற கேரக்டர் வேணும். நான் இதில் இருக்கிற கேரக்டர் வந்து யூஸ் பண்ணலை, நான் புதுசாக நியூ கேரக்டர் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் நியூ கேரக்டர் வேணும் அப்படின்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் போய் பாருங்கள். ஏன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். நியூ கேரக்டர் எப்படி ஓப்பன் பண்ணுறதுனா இம்போர்ட் கஸ்டம் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஃப்ரம் டிரைவ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு லோடு கிளிக் பண்ணி உங்கள்கிட்ட இருக்க கேரக்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கேரக்டர் கையில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நோட் இருக்க மாதிரி க்ரியேட் பண்ணணும். அதுக்கு வந்து இங்கே ப்ராப்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கேரக்டர் வந்து செகண்ட் கேரக்டராக தானே ஓப்பன் பண்ணோம், அதனால இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. கஸ்டம் கிளிக் பண்ணி already five hundred rupees download பண்ணி வச்சுருப்பீங்களே, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க.
ஐபிஐஎஸ் பெயிண்டில் வந்து எடிட் பண்ணி ஓப்பன் பண்ணி வச்சுருப்பீங்களே, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ ஓகே கொடுத்துருங்க. இப்போ வாக் பண்ணுற மாதிரி க்ரியேட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இங்கே ப்ளஸ் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கிளிக் பண்ணி வாக் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதே கேரக்டர் வந்து கொடுக்குற மாதிரி க்ரியேட் பண்ணணும். அது என்ன பண்ணணும்னா இங்கே ப்ளஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே அட்டாக் வித் ப்ராப் ஒன் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே கொடுத்துருங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொடுக்குற மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட்டு கவனிக்கிற மாதிரி இருக்கணும். இங்கே ப்ளஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஐடியல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஓகே கொடுத்துருங்க. இப்போ இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நோட்டை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ ஜஸ்ட்டு நிற்கிற மாதிரி ஒரு ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் நோட்டு வந்து கையில் ரெண்டு வச்சுருக்கிற மாதிரி செட் பண்ணணும். அது வந்து ஆல்ரெடி ஐபிஎஸ் பெயிண்டில் வந்து எடிட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இங்கே ப்ராஃப்னு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சேம் அதே மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் நோட்டை வந்து வாங்குற மாதிரி செட் பண்ணணும். இங்கே ப்ளஸ் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே attack with prop one click பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்குற மாதிரியும் இருக்கும், கொடுக்குற மாதிரி இருக்கும். எனக்கு நெக்ஸ்ட்டு செல்வந்தர் கேரக்டர் வேணும். அதுவும் நியூ கேரக்டர் தான் ஓப்பன் பண்ண போகிறேன். உங்களுக்கும் வேணும் அப்படின்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே கேரக்டர் இருக்கு இல்லையா, அது கிளிக் பண்ணிவிட்டு இம்போர்ட் கஸ்டம் கொடுத்து அந்த செல்வந்தர் கேரக்டர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். செல்வந்தர் கேரக்டர் ஓப்பன் பண்ணிவிட்டேன். நெக்ஸ்ட்டு பேசுகிற மாதிரி க்ரியேட் பண்ணணும். இங்கே ப்ளஸ் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. டாக் கிளிக் பண்ணிக்கோங்க. டாக் கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ப்ளஸ் கிளிக் பண்ணிவிட்டு வாங்குற மாதிரி செட் பண்ணணும். Attack with prop one click பண்ணிக்கோங்க. ஓகே கொடுத்துருங்க. இதையும் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ப்ராப் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை கஸ்டம் கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நோட்டை வந்து வாங்குற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நோட்டை வந்து வாங்குற மாதிரி இருக்கும், கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டூ ஃபைவ் ஹண்ட்ரட் நோட்டை வந்து கொடுக்குற மாதிரி க்ரியேட் பண்ணணும். அதுக்கும் சேம் அதே மாதிரி தான். இங்கே ப்ராப்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு கஸ்டம் கிளிக் பண்ணி அந்த டூ ஃபைவ் ஹண்ட்ரட் நோட்டையும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதை தனியாக ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நிறைய தனித்தனியாக ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஸ்டோரிக்கு தகுந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு Kinemaster ஓப்பன் பண்ணிக்கோங்க. Kinemaster ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்டோரிக்கு தகுந்த மாதிரி பேக்ரவுண்ட் டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பீங்களே, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு பார்ட்டில் சொல்லியிருப்பேன், அந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. பேக்ரவுண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஆடியோ கிளிக் பண்ணி ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பீங்களே ஸ்டோரியாக, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்டோரி நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடிட் பண்ண முடியும். நான் ஸ்டோரி ஓப்பன் பண்ணிட்டேன். அந்த ஸ்டோரி ஓப்பன் பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள். அந்த ஸ்டோரிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேரக்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டோரியோட வாய்ஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாய்ஸ் சேஞ்சர்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. என்ன வாய்ஸ் வேணுமோ அதை ஓகே கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் ஸ்டோரிக்கு தகுந்த மாதிரி கேரக்டர் ஓப்பன் பண்ணி செட் பண்ணிக்கோங்க. இதில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க.
இது எப்படி ஓப்பன் பண்ணுறதுனா, அங்கே மேலே இருக்கிறதெல்லாம் பேக்ரவுண்டு. பேக்ரவுண்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அங்கே மீடியான் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிறதெல்லாம் லேயர். லேயர் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அங்கே லேயர் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. லேயர்னால் ஒரு பேக்ரவுண்டுக்கு முன்னாடி இருக்கிற கேரக்டர்லாம் தான் லேயர்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி ஸ்டோரிக்கு தகுந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கையில் அமௌண்ட் கொடுக்குற மாதிரி வாங்குற மாதிரி எப்படி க்ரியேட் பண்ணணும்னு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் என்னோடய சேனலுக்குள்ளே போனீங்கன்னா வரும், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி இந்த ஸ்டோரி எப்படி எடிட் பண்ணுறதுன்னு ஃபுல் வீடியோவே போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். நியூவாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும், ஆனால் என்ன கண்டென்ட்டில் வீடியோ போடுறதுன்னு தெரியலேன்னு நினைக்கிறவங்களுக்கும், ஆல்ரெடி சேனல் வச்சுருக்கேன் அதுக்கு சரியான கைடன்ஸ் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கும், Animation சேனல் இருக்குது பட் அதுக்கு சரியான கேரக்டர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும், எனக்கு நிறைய வீடியோ ரிலேட்டடாக டவுட் இருக்குது, கமெண்டில் கேட்குறத விட வாய்ஸ் ரெக்கார்டில் கேட்டால் இன்னும் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்க, நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.